அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் நமக்கு தேவதை வசிய நாளா அமைஞ்சிருக்கு. பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 9 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், எக்கச்சக்கமா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி நிச்சயமா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். செவ்வாய் பகவானோட பரிபூரணமான அருள் இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள் நமக்கு தேவதை வசிய நாளா இருக்கு. தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாள், மேஜிக் டேன்னு சொல்லுவோம். இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உடனடியா பலன் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு தேதி 22, இதோட கூட்டுத்தொகை 4. இந்த மாசம் ஏப்ரல் மாசம், அதாவது 4வது மாசம். அந்த வகையில 4 4ங்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். 999 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சித்திரை மாசம் 9ஆம் தேதி, அதே மாதிரி 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அடுத்ததா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பரும் 9. அந்த வகையில 999 ஏஞ்சல் நம்பர் இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணம் சேர்றதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல 44ங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கக்கூடிய இந்த நாள்ல இன்னைக்கு சாயங்காலம் 4:04 4 கிராம்பை இப்படி வச்சாலே போதும், பணமும் சேரும் கடனும் தீரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த கிராம்பு பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு கரெக்டா 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். ஏன் இந்த டைம்ல செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல 9ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அதே மாதிரி நாமளும் இந்த 9ங்கிற நம்பரோட எனர்ஜிய ஆக்டிவேட் பண்றதுக்காக 9 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 9 முறை எழுதும் போது நிச்சயமா 100% ரிசல்ட் கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு 9 மணியில இருந்து 9:59 நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யுங்க. இன்னும் ஒரு பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நைட்டு 9:09 நமக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைமா இருக்கு. உங்களால முடியும்னா இந்த 9:09 இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்க்க முடியாதுன்னு சொல்றவங்க நைட்டு 9 மணியில இருந்து 9:59 நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு நமக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது ஒரு நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ண இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சிகப்பு நிறம் அங்காரகனுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம மேனிஃபெஸ்டேஷனை இந்த சிகப்பு நிறம் ட்ரிகர் பண்ணும். அந்த வகையில உடனடியா நமக்கு பலன் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த சிகப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை ஒரே ஒரு முறை மட்டும் வரைஞ்சுக்கோங்க.
இந்த சிம்பலை பத்தி ஏற்கனவே பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய தீர்க்கிறதுக்கான வழியை காமிக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பண வசியத்தையும் இந்த சிம்பல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி இந்த சிம்பலை ஒரே ஒரு முறை வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ற அஃபர்மேஷனை 9 முறை 9 டைம்ஸ் நீங்க எழுதுங்க. இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு 1ல இருந்து 9 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. நீங்க எழுத வேண்டிய அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். My bills are paid, debt is erased, money flows to me easily. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். My bills are paid, debt is erased, money flows to me easily. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க, எனது பில்கள் செலுத்தப்படுகிறது, கடன் அளிக்கப்படுகிறது, என்னிடம் பணம் எளிதாக பாய்கிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். எனது பில்கள் செலுத்தப்படுகிறது, கடன் அளிக்கப்படுகிறது, என்னிடம் பணம் எளிதாக பாய்கிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ 9 முறை எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க வீட்டுல பத்திரமா எந்த இடத்துல வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வைக்கலாம். உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ இப்படி எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம். ஆனா தூசி குப்பை இல்லாத இடமா சுத்தமா இருக்கக்கூடிய இடமா பார்த்து நீங்க வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும், நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த நாளோட எனர்ஜியும் அந்த சிஜில் சிம்பலோட எனர்ஜியும் நீங்க செய்யக்கூடிய நேரத்தோட எனர்ஜி, அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த அஃபர்மேஷன்ஸோட எனர்ஜியும் அந்த பேப்பர்ல இருக்கும். இது பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியையும் காமிக்கும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.